அரசுடைய நடைமுறை என்னன்னா, ஒரு சிஏஜி ரிப்போர்ட் ஒன்று வந்துருச்சுன்னா அந்த ரிப்போர்ட்ல வந்து கிரிட்டிக்கலா ஏதாவது அம்சங்கள் இடம்பெற்றிருந்தால் அதை பற்றி உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை வந்து அலசி ஆராய்ந்து பதில் அனுப்ப வேண்டும் அரசுக்கு. இவங்க இந்த ஏழு லட்சம் கோடி தவறுகள் நடந்திருக்கு, முறைகள் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நட வாய்ப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சிஏஜி சொன்னாரு. அதை பத்தி இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? பிரைம் மினிஸ்டர் இது ஃபண்டு ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த ஃபண்டு வந்து பிரைவேட் ஃபண்டுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஃபண்டுக்கு வந்து வாங்கினது பணம் வாங்கினது அத்தனையும் அரசு ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட. இவங்க எம்பியுடைய மூணு மாச சம்பளத்தை கட் பண்ணிட்டாங்க. இந்த கோவிட் சமயத்துல அவங்களுடைய சம்பளத்தை பெற்று கட் பண்ணாங்களா? கட் பண்ணாங்க. அந்த சம்பளம் வந்து பொது பொது பணத்திலிருந்து வந்தது இல்லையா? தனிப்பட்ட ஒரு மனிதருடைய சம்பளம் இல்லையா? அது மட்டும் இல்ல, இல்ல சம்பளத்தை கட் பண்ணல, அந்த இது எம்பி லேட் ஸ்கீம்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் சில கோடி ரூபாய்கள் கொடுக்கப்படும். அந்த ரூபாயை வச்சு அவர் தன்னுடைய தொகுதியில வந்து என்னென்ன காரியங்கள் செய்ய நல்ல காரியங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கலான்னு அந்த பணத்தை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஒரு ஆர்டர் மூலம் தான் எடுத்தாங்க. எம்பி யார்ட்டையும் அவங்க சம்மதம் வாங்கல. வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன சொல்றாங்க, அதை வந்து நீங்க வந்து முறையா வந்து கணக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டா அவங்க சொல்றாங்க, இது சிஏஜி ஆடிட் பண்றதே கிடையாது, இது தனிப்பட்ட பணமே, நாங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, பொது வெளியில இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. இப்படி சொல்லிட்டு இவங்க மற்றவங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க ஊழல், எங்க மேல எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் உங்களால சொல்ல முடியல, அதனால பிரதம மந்திரியை தனிப்பட்ட முறையில் தாக்குறீங்க. அதனால இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே பார்க்கும்போது எத்தனை பிரிட்ஜ் பாலங்கள் வந்து இதுல இவங்க ஆடுற மாநிலங்களை வந்து இடிஞ்சு விழுது. அதுக்கு குஜராத்ல வந்து அப்படி ஒரு பெரிய பாலம் இடிஞ்சு விழுந்தது. அதுக்கு sub assistant ranger sub assistant engineer ranger உள்ள ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. மற்றபடி அதுக்கு என்ன நடந்துச்சு, என்ன விசாரணை நடந்துச்சு? உத்தரகண்ட்ல வந்து கோயில்ல வந்து மழை பெஞ்சா எங்கேயாவது சிலைகள், கல்லால் செய்யப்பட்ட சிலைகள் கரைஞ்சு போகுமா? அப்படி கரைஞ்சு போச்சு. ராம் ஜென்ம பூமி இது இது கட்டுறதுக்கு வந்து என்ன பண்ணாங்க, அங்க உள்ள உள்ளவங்கள்ட்ட இருந்தா வந்து நிலங்களை வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில சில பேர் வாங்கிட்டு, அடுத்து இந்த ராம் ஜென்மபூமி பிரதிஷ்டா ட்ரஸ்ட் இருக்கே, அதுக்கு வந்து பெரிய லாபம் பண்ணி வித்தாங்க. இது ஒரு ஊழல் இல்லையா? ஏன் போன தேர்தல்ல இருந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து ராம் ஜென்ம பூமி இருக்கின்ற தொகுதியில வந்து இவங்க ஏன் தோத்து போனாங்கன்னா, அங்க இருந்து சிறு குறு தொழில்கள்லாம் பண்ணி கடை வச்சிருக்கவங்க, பூ விற்கிறவங்க, அவங்ககிட்ட இருந்தெல்லாம் ரிசார்ட் கட்டினா நல்ல வருமானம் வரும்னு சொல்லி அவங்களுடைய நிலத்தை வந்து இவங்க வந்து வாங்கினது வந்து சரி ப்ரெஷர் கொடுத்து வாங்கினாங்கன்னு சொல்லி அந்த மக்கள் நினைச்சாங்க. அதனாலதான் அந்த பகுதியில வந்து இவங்க தோத்து போனாங்க. இவ்வளவு ஊழல் இவங்க வச்சுக்கிட்டு எங்கிட்ட ஊழலே இல்லை அப்படின்னு சொன்னா அது ரொம்ப வேடிக்கையானது. சரி, அடுத்து வந்து பார்லிமெண்ட்டை பத்தி என்ன சொல்றாரு? பார்லிமெண்ட்டுக்கு ரூல்ஸ் இருக்கு. ஜவஹர்லால் இவ இந்த ராகுல் காந்தி இருக்காரு, இவருடைய great grand father grand mother அவங்க காலத்திலிருந்து எல்லா ரூல்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றது இல்ல, பார்லிமெண்ட் நடக்க விடாம முடக்குறாங்க.